5 ஆண்டு அதிகாரத்தில் உட்காரவை. இங்க என்ன பண்ணுவேன்னு இப்ப சொல்ல முடியாது. அது ராணுவ ரகசியம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரகசியம் இருக்குது, அது ரகசியம், அது அங்கே விடு. ஆனா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமில்ல? நித்யானந்தா ஒரு நாடை உருவாக்குறாரு கைலாசன். நான் என்ன பண்ணுவேன்ல, 6 தீவை வாங்குவேன். காசு எங்க ஏற்கனவே கொள்ளையடிச்சுட்டு வாங்குவேன். முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் கொடுப்பாயே குடப்பா குடப்பா வாங்குவேன். 5-6 தீவை வாங்குவேன். அடிப்படை கட்டமைப்பு, மருத்துவம், போக்குவரத்து, மின்சாரம், மின் உற்பத்தி எல்லாத்தையும் போட்டுருவேன். போட்டு என்ன பண்ணுவேன், என் மக்களை கொண்டு குடியமர்த்திடுவேன். அங்க சாதி அங்க வந்து பேசுனா செட்டையை பேத்து போடுவேன். புரியுதா? மதம் கிதம்னா கொண்டே விடுவேன். அங்க வந்துகிட்டு வாசல்லே நுழை வாசலே பச்சை மட்டையோட நிப்பான். என்ன என்ன யார் நீங்க? ஐயா நாங்க தமிழர்கள். போ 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 போ, நீ தமிழர், போ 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 போ. ஐயா நாங்க எந்த ஆளுங்க? அங்கே தூக்கி தீவுல போட்டு மூடி விட்டுருவோம். <laughs> தூய தமிழ் குடிகளை நட்டுருவேன். என்னை அங்கீகரிச்சிரு. இதான் தமிழ் தேசம்.